வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான செய்தி. அதாவது ஒன்றிய அரசு நம் மீது ஹிந்தி திணிப்பை கொண்டு வருவதற்காக மும்மொழி கொள்கைன்னு நம்ம சொன்னோம். ஆனால் வேறு ஒரு வடிவத்தில் இதை கொண்டு வரணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தற்செயலாக நேற்று தான் கவனித்தேன். கவனித்து நம்ம நண்பர்கள் எல்லோருக்குமே அந்த செய்திகளை அனுப்பியிருக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே கண்டிப்பாக உங்கள் சேனல்களில் இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க, உங்கள் முகநூல் மற்றும் சமூக வலைதளங்கள் எல்லா இடத்துலையும் இந்த கருத்துக்களை கொஞ்சம் பதிவு செய்யுங்க. ஏன்னா நாம் கவனிக்காத ஒரு ஆங்கிளில் அவங்க வர்றாங்க. அது என்ன ஆங்கிள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது இந்த புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம், மும்மொழி கொள்கை திட்டம், அதாவது தாய்மொழி ஆங்கிலம் ப்ளஸ் ஹிந்தி. அவங்க தான் அதெல்லாம் ஹிந்தி தான் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு இன்னும் சில சங்கிங்க உளறிக்கிட்டே தெரியும். ஏப்ப எத்தனை வாத்தியாரியா நீ வேலைக்கு போட முடியும், அந்த பாடம் இல்லை வேணா இந்தியா படின்னு தான் சொல்ல சொல்ல போகிறான். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு கிளாஸில் ஒரு ஐம்பது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். பதினஞ்சு பேர் எனக்கு ஃப்ரெஞ்சு வேணுன்றாங்க, பதினஞ்சு பேர் நான் தெலுங்கு கற்றுக்க போகிறேன்னாங்க, பதினஞ்சு பேர் நான் வந்து மராத்தி கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மூணு வாத்தியார் போடுவீங்களா? போடுறதுக்கு உங்கள்கிட்ட ஃபண்ட்ஸ் இருக்கா முதல்ல? இல்லை அந்த ஃபண்டெல்லாம் வந்து ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க போதா? ஒன்றிய அரசாங்கம் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. யாருக்கு? ஹிந்தி மற்றும் சம்ஸ்கிருத வாத்தியாருக்கு ஃபண்டு ஒதுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ அவர்களின் நோக்கம் வந்து எப்படியும் ஹிந்தியை பாடத்தில் கொண்டாடுறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புதுசாக வேற ஒரு ஆங்கிளில் வராங்கன்னு சொன்னீங்களே, அது என்ன சார் அப்படின்றீங்களா? ஏன்னா அதை லாஸ்ட்டாக சொல்லிட்டு இருந்தோம்னா ரொம்ப உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்து போர் அடிச்சிடும். சஸ்பென்ஸ் இல்லாமல் முன்ன முன்னாடியே சொல்லிடுறேன். அதை அவ்வளோத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியலன்றதுனால எழுதி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன் பாருங்க. ம் இந்த என்சிஆர்டின்னு அவங்க ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்களா பார்த்தீங்களா, National Curriculum for Education Research and ட்ரைனிங்னு. அதில் வந்து எப்படி அந்த பாடங்களின் மூலமாக திணிப்பதுக்கு பதிலாக பாடத்தோட பேரையே ஹிந்தியில் மாற்றிட்டா அது எப்படி சார், ஒன்றும் புரியலையே அப்படின்றீங்களா? வாசிக்கிறேன் பாருங்க. இப்போதைக்கு அவங்க வந்து என்சிஆர்டியோட வலைத்தளத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஒன்றாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ், ஆறாம் கிளாஸ், இந்த நான்கு வகுப்புகளுக்கான பாடங்களின் பெயர்கள், பாடத்திட்டங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நாலு ஐந்து வகுப்புகளுக்கு இன்னும் கொடுக்கல. ஸோ இந்த ஒன்று ரெண்டு மூணு ஆறு இந்த வகுப்புகளுக்கு எப்படி அறிவிச்சிருக்காங்க பாருங்க. வகுப்பு ஒன்றில் மொதல் பாடத்துக்கு பேர் வந்து சாரங்கின்னு பேராம். சப்ஜெக்டுக்கு பேர். பாடம்னா நீங்கள் வந்து லெசன் நினச்சிக்காதீங்க. சப்ஜெக்ட்னு நம்ம சொல்கிறோம்ல, English book, maths book, Tamil book, social science, ஹிஸ்ட்ரின்னு அஞ்சு புக்கு வச்சிருக்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த புத்தக அந்த பாடத்தோட பேர் சாரங்கி அப்படின்னா ஹிந்தியா. மிருதங் அப்படின்னு சொன்னா ஆங்கிலமா. டேய், ஆங்கிலத்துக்கும் மிருதங்கத்துக்கும் என்னடா சம்பந்தம்? ம் மிருதங் அப்படின்னா ஆங்கில பாட புத்தகத்துக்கு பாட பாடத்துக்கு பெயர், பாட புத்தகத்துக்கு இல்லை, பாடத்துக்கே பெயர். அனந்தமய கணித், இது மேக்ஸு. அடுத்தால செகண்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கும் பார்த்தீங்கன்னா சாரங்கி, மிருதம், மிருதங், ஆனந்தமய கணித். ம் மூணாம் வகுப்பு வீணா, வீணா கிளாஸா அப்படின்றீங்களா? இல்லை, அதுவும் ஹிந்தி கிளாஸா. ஹிந்தி பாடத்துக்கு மூணாம் வகுப்புல வீணான்னு பேராம். அப்புறம் ரெண்டாவது சந்தூர், இது ஆங்கில பாடத்துக்கு பேர் வந்து மூணாம் வகுப்புல சந்தூர். நாலாவது பாடம் என்னன்னா ஹமாரி ஆனோக்கி துனியா, அவர் ஒண்டர்ஃபுல் வேர்ல்டு அப்படின்னு அர்த்தமாக பேர். என்ன பாடம்? சமூக அறிவியல், சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்றோமே, அதுக்கு பேர் வந்து ஹமாரி ஆனோக்கி துனியா. அப்புறம் பன்சூரி பாக் பெஹலா அப்படின்னு ஒரு பாடமா, அது என்னது? ஓவிய பாடமா. அப்புறம் கேல் யோகா, கேல் யோகானா உடற்பயிற்சி. ஆறாம் வகுப்புக்கு பாருங்க கணித் பிரகாஷ். ஆறாம் வகுப்புக்கு பாருங்க கணித் பிரகாஷ், அது வந்து ஆனந்தமய கணித், இது வந்து கணித் பிரகாஷம். அப்புறம் மல்ஹார், மல்ஹார்னா அது ஹிந்தி பாடம். அப்புறம் பூர்வி, பூர்வினா ஆறாம் வகுப்பு ஆங்கிலத்துக்கு பூர்வின்னு பேராம். ஜிக்னாசா, என்ன சார் பேர் இதெல்லாம் அப்படின்றீங்களா? என்ன பண்ணி தொலையிறது, அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க. ஜிக்னாசானா அறிவியல் பாடமா. அப்புறம் கிருதி அப்படின்னு ஒரு பாடமா, அது பேர் ஓவிய பாடம். மாஜ்கா அத்யான் பாரத் அவுர் உஸ் ஆகே, என்ன சார் அப்படின்றீங்களா? அந்த ஒரு பாடத்துக்கு பேரே அவ்வளோ பெரிய பேர். பாரத் அவர் உஸ் ஆகே, சாரி, மாஜிகா அத்யான் பாரத் அவர் உஸ் ஆகே, இந்தியாவிலும் அதற்கு அப்பாலும் சமூகம் பற்றிய ஆய்வு அப்படின்றது அதோட பொருள். அதாவது சமூக அறிவியல் பாடம் மறுபடியும். அப்புறம் கௌஷால் போத் அப்படின்னு ஒரு பாடமா. கௌஷால் போத் அப்படின்னா ஏதோ கோசாலை அந்த மாதிரி இருக்கு இப்போ பேரு. கௌஷால் போத் அப்படின்னா தொழிற்கல்வியா, தொழிற்கல்வியா குலக்கல்வியான்னு தெரியல இவனுங்களோட வேலை. அடுத்தால எட்டாவது பாடம் வந்து கேல் யாத்ரா. அப்ப ஆறாம் கிளாஸுக்கு மொத்தம் எத்தனை சப்ஜெக்ட் பாருங்க, எட்டு சப்ஜெக்ட். எல்லா சப்ஜெக்டுக்கும் பேரே ஹிந்தியில தான். நீங்க ஹிந்தி படி படிக்காம போ, அது பிரச்சனை இல்லை. உன் பாடத்தோட பேரே நான் ஹிந்தியில வச்சுட்டா என்ன பண்ணுவேன்? இனிமே மேத்தமெட்டிக்ஸ், இங்கிலீஷ் அப்படின்லாம் பேசாத. பூர்வி, கணித் பிரகாஷ், இப்படிதான் நீ பாடத்தோட பேரே சொல்லணும். கணித் பிரகாஷ்ல எவ்வளவு மார்க் வாங்கினப்பா, பூர்வியில எவ்வளவு வாங்கின, அது என்னவோ ஒன்று தெரியல, பாரத் அவர் உஸ் ஆகே அந்த பாடத்துல எவ்வளோ வாங்கின, இப்படிதான் நான் கேட்டுட்டு இருக்கணும். அப்ப ஹிந்தி திணிப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. எந்த லெவலுக்கு? ஹிந்தியை ஒரு பாடமாக பயில்வது மட்டும் இல்ல, பாடங்களின் பெயர் ஏன் நீ ஹிந்தியில தான் படிச்சாகணும்? இங்கிலீஷா இப்ப இங்கிலீஷ்ல சொல்லி தருவாங்களா, இங்கிலீஷை ஹிந்தியில சொல்லி தர போறாங்களா? இவங்க எந்த எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை வச்சுக்கிட்டுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இப்போ இந்த ரேஞ்சுக்கு போச்சுன்னா என்ன நடக்கும்? இப்ப சிபிஎஸ்சியை தூக்கிடுவாங்க. சிபிஎஸ்சியை தூக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? நம்மளதையும் சமச்சீரை தூக்குன்றாங்க. சமச்சீரை தூக்கிட்டு இதை வையின்னு சொல்றாங்க. நம்ம அது முடியாதுன்னு நம்ம முதல்வர் தெளிவா சொல்லிட்டாரு. ரெண்டாயிரம் கோடி தரமாட்டேன் அப்படின்னாரு. நீ தர வேணா, நீயே வச்சுக்கோ, நாங்கள் ஏற்கனவே நாற்பத்தெட்டு கோடி நாங்களே ஒதுக்கியிருக்கோம், நாற்பத்தெட்டாயிரம் கோடி நாங்கள் ஒதுக்கியிருக்கோம், நீயே வச்சுக்கோன்ட்டாரு. ஆனால் மற்ற மாநிலங்கள்ல என்ன நடக்கும்? சிபிஎஸ்சிக்கு பதிலாக இந்த இன்டர்நேஷ்னல் சிலபஸ், கேம்பிரிட்ஜ் சிலபஸ்லாம் இப்போ ஒரு ஸ்கூல்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலை நோக்கி தனியார் பள்ளிகள்லாம் போயிடும். அதுதான் நடக்கும். தனியார் பள்ளிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, சிபிஎஸ்சிலையும் இந்த பாடம் தான் வருது அப்படின்றப்போ என்சிஆர்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிற மாநிலங்களில் கூட என்ன பண்ணுவாங்க, என்சிஆர்டியை விட்டு விலகிடுவாங்க. விலகிட்டு என்ன சொ யாரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல விலக முடியாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதை வச்சுடுவாங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூல்ல பூரா என்ன பண்ணுவாங்க, நாங்கெல்லாம் கேம்பிரிட்ஜ் சிலபஸ்க்கு போகிறோம் அப்படின்னா அவன் இந்த இன்டர்நேஷ்னல் சிலபஸ் போகிறான், இந்தியன் சிலபஸே வேண்டான்ட்டு அவன் போக போகிறான். அப்பவும் என்ன நடக்கும், பணக்காரர்களுக்கு மீண்டும் எளிமையான கல்வி கிடைச்சிரும். ஏழை எளிய மக்கள் இத்தனையும் வச்சுட்டு மண்டையில அவன் எங்க படிக்கிறது? முதல்ல இந்த பாடத்தோட பேரை அவன் புரிஞ்சுக்கிறதுக்கே அவனுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். அந்த வருஷமே முடிஞ்சிடும். சரியா? பாடத்தோட பேரை புரிஞ்சுக்கிறதுக்கே இந்த வருஷம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவன் எப்போ படிச்சு எப்போ பாஸ் பண்றது? அவன் படிக்கணும் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம மோடிஜியோட எண்ணம். மோடிஜியை பொறுத்தவரை அவன் எவ்வளோ சீக்கிரம் ஸ்கூலை விட்டு வெளியே போனான்னா நல்லதுன்னு தானே அவரை யோசிக்கிறாரு. நீ ஸ்கூலை விட்டு சீக்கிரமா வெளியே வந்துரு, ஸ்கூல் முடிஞ்சில்ல, ஸ்கூலை விட்டு மொத்தமாக வெளியே வந்துரு. வந்துட்டேன்னா நான் உனக்கு விஸ்வகர்மா லோன் தரேன், வாங்கிட்டு போய் உங்கள் அப்பாவோட குலத்தொழில் செய். குலத்தொழில் செஞ்சுட்டு நீ அந்த கிராமத்திலே இரு, வீட்டை விட்டு வெளியே வராத, ஊரை விட்டு வராத. நாங்கள் அங்கங்கே சங்கி கூட்டங்கள் என்ன கமிஷன் அடிக்கணுமோ எல்லாத்தையும் அந்த அதானி அம்பானி மூலமாக நாங்கள் அடிச்சுக்கிறோம். நீ பாட்டுக்கு மூடிட்டு வீட்டில் இருந்து நீ பிச்சை எடுக்கிற வேலையை பாரு அப்படிங்கிறது தான் இவர்களின் நோக்கமாக இருக்கு. அப்போ ஹிந்தியை திணிப்பதுன்றது வந்து எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி அலையிறாங்கன்றதை பாருங்க. நேரு காலத்துலலாம் வந்து ஹிந்தி வேணும்னு அவர் சொன்னாருன்னா கூட அதுல வந்து இதோட கம்பேர் பண்ணி பார்த்தா அவர் எவ்வளோ நல்லவர்ன்ற மாதிரி தோணுது. இப்போ இந்த மோடியோட கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளவோ நல்லவர் மாதிரி தெரியுது. உண்மைதானே? அதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஒரு திருடனா இருந்தான், அவன் வந்து எப்போ பார்த்தாலும் வரவங்கள்ட்டெல்லாம் நகை பணம்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருந்தான். எல்லாரும் திட்டாங்கன்னு உடனே மவன்கிட்ட சொன்னான், மவனே எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுறா, எனக்கு எல்லாரும் கெட்டவன்னு சொல்றாங்கன்னு உடனே சரிப்பா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால அவன் கொள்ளையடிக்கும் போது நகை பணம் இல்லாமல் ட்ரெஸ்ஸுக்கு எல்லாத்தையும் உருவிட்டு ஓட விட்டான், இதுக்கு இவங்க அப்பனே பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி நேருவோட இந்தி திணிப்பே பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு நம்மளை மோடி தள்ளி இருக்காருன்னா பாத்துக்கங்க. நேருவாது சொன்னது சரி, இப்போ ஒரு பாடமா படிச்சீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ஒரு மொழியில பேசலாமே அப்படின்னாரு. நல்ல வேளை நம்ம அண்ணா இருந்தாரு, நம்மளை காப்பாத்தினாரு. நல்ல வேளை அண்ணா இருந்தாரு, நம்மளை காப்பாத்தினாரு. ஆனா இப்ப எப் எந்த ரேஞ்சுக்கு வந்திருக்காங்க பாருங்க. ஹிந்தியை ஒரு பாடமாகவும் உள்ள கொண்டு வர்றது மட்டும் இல்லாம பாடங்களின் பெயரை பூரா ஹிந்தியில கொண்டு வருவோம், பாடங்களோட பேரே நீ ஹிந்தியில தான் படிச்சாகணும் அப்படின்ற இடத்துக்கு நம்மளை தள்ளுறாங்கன்னா அப்ப நம்மளுடைய மாணவர்களின் கல்வியை எந்த அளவுக்கு ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுல இந்த ஒன்றிய அரசாங்கம் ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம கவனத்தில் கொள்ளணும். இதை குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.